டூ கே கிட்ஸ்னாலும் சரி, நைன்டிஸ் கிட்ஸ்னாலும் சரி, எயிட்டிஸ் கிட்ஸ்னாலும் சரி, இந்த மொபைல் பார்த்துருக்கீங்களா? சாம்சங்ல S nine plus, Samsung S nine plus இரநூத்தம்பத்தாறு GB, எல்லாமே ஒரிஜினல். கிட்டத்தட்ட இது இறங்கி லான்ச் எத்தனை எவ்வளோ எத்தனை வருஷம் இருக்கும்?
இருக்கும்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு மேல தான் இருக்கும். குறையாது, கூட தான் இருக்கும். இந்த எஸ் நைன் பிளஸ் எல்லாமே ஒரிஜினல் தான். கண்டி குவாலிட்டி பாருங்க. சாம்சங் சும்மாவா நிறைய பேர் சாம்சங் கமெண்ட் பண்றது? நிஜமாவே ஒர்த்துங்க. யூசிங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. கேமரா குவாலிட்டியை பார்த்து நிஜமாவே நான் ஷாக் ஆயிட்டேங்க. இதோட கேமரா குவாலிட்டி பார்த்து நிஜமாவே நான் ஷாக் ஆயிட்டேன். சூப்பரா இருக்கு. இந்த எஸ் நைன் பிளஸ் வந்து சூப்பரா இருக்குது. இது நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு எவ்வளவு தெரியுமா கொடுக்க போறோம்? வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்க போறோம். அதுவும் இரநூத்தம்பத்தாறு ஜிபி மொபைலு, எல்லாம் original, edge display, S nine plus வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம ஃபாலோவர்ஸ் கொடுக்க போறோம். தரமான ஒரு மொபைலுங்க, நிஜமாவே சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல two K kids, nineties kids, eight eighties கிட்ஸ்னு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு யாருக்காவது இந்த மொபைல் தெரியும்னா கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க Guys.